Hi friends, welcome to Nadiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்மளுடைய Dubai Style Iffa Chicken எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நாலு லெக் பீஸை இந்த மாதிரி வாங்கி ஸ்கின்லாம் எடுத்து இந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து நல்லா வந்து என்ன பண்ணணும், உள்ளே வந்து அந்த மசாலாலாம் இறங்கிறதுக்காகவும் கொஞ்சம் ஜூஸியாக இருக்கிறதுக்காகவும் நல்லா வந்து குத்தி விட்டுக்கணும். இந்த மாதிரி ஃபோர்க்கு ஸ்பூன் இருந்ததுன்னா எடுத்து எல்லா பீஸ்லேயும் நல்லா முன்னையும் பின்னையும் சேர்த்து நல்லா குத்தி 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 வச்சுட்டிங்கன்னா மசாலாலாம் சூப்பராக உள்ளே இறங்கி நமக்கு நல்லா கிடைக்கும். ஜூஸியாகவும் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இதை ரெடி பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அளவுக்கு நல்லா குத்திருக்கேன், உங்களுக்கு பார்த்தா தெரியும். நல்லா ஒரு பத்து நிமிஷத்துக்கு நல்லா வந்து குத்தி எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நாலு பீஸையும் நான் குத்தி எடுத்தாச்சு. இப்போ இதுக்கு தேவையான மசாலாலாம் என்னென்ன சேர்க்கலான்னு பார்த்துடலாம். இது ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்டு இந்த தட்டிலேயே நான் என்னென்ன மசாலா வேணுன்றதை சேர்த்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பிளேட்டை நம்ம நீட்டாக எடுத்துகிட்டு அதில் வந்து என்னென்னலாம் வந்து மிக்ஸ் பண்ணலான்னு பார்த்துடலாம். இப்போ நாலு பீஸுக்கு ஏற்ற அளவுக்கு மிளகாத்தூள், நம்ம வீட்டில் அரைக்கிற நார்மல் மிளகாத்தூள் நான் சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், சால்ட் உப்பு, இந்த நாலு பீஸுக்கு தேவையான அளவு சால்ட் உப்பு. கூட்டிட்டாலும் நல்லா இருக்காது, கம்மியாக இருந்தாலும் டேஸ்ட் இருக்காது, அதுக்கேற்ற மாதிரி பார்த்து சேர்த்துக்குங்க. இதுக்கு கரம் மசாலா, நம்ம வீட்டில் அரைக்கிற ஹோம்மேடு கரம் மசாலா நான் வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகுத்தூள், இதுவும் ஹோம்மேடு வீட்டில் அரைச்ச வெறும் மிளகுத்தூள் ஒரு கால் ஸ்பூன். அதுக்கப்புறம் லெமன் ஜூஸ் நல்லா ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து நல்லா ரெண்டு லெமன் எடுத்து பிழிஞ்சு வச்சுருக்கேன். அதுலேருந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் எடுத்துக்கிட்டேன். இது கூட நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து பேக்கெட் தயிர் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் வீட்டில் உர ஊற்றி வச்சுருந்த தயிராக இருந்தாலும் பரவாயில்ல, அட்சன் தயிர் தான் எடுத்திருக்கேன். அது வந்து நல்லா ஒரு ரெண்டு டு மூணு டேபிள் ஸ்பூன் சேர்த்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு முன்னாடி காஷ்மீரி சில்லி மிளகாத்தூள் மட்டும் கொஞ்சம் சேர்த்துக்க போகிறேன். இப்போ இது கூட காஷ்மீரி மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம்.
இதுவும் நம்ம வீட்டில் அரைச்ச ஹோம்மேட் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான். ரெண்டு ஸ்பூன் அளவு சேர்த்துட்டு ரெண்டுலேருந்து மூணு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து கொடுத்துட்டு கொஞ்சமாக ஆயிலும் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இது கூட ஒரு நல்ல ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு குக்கிங் ஆயில் ஊற்றிருக்கேன். அது உங்ககிட்ட காட்ட முடியாமல் போச்சு, வீடியோ ஆன் பண்ணாமல் எடுத்துட்டேன். அதனால் குக்கிங் ஆயில் சேர்த்துட்டு இப்போ நல்லா இந்த மசாலாவோட மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நல்லா கலந்துக்கலாம். கலந்துட்டு இப்போ நம்ம அந்த ரெடி பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா சிக்கனு, அதை வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். நல்லா நாலு பீஸையும் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஃப்ரிட்ஜில் வச்சிடணும். நல்லா ஊறணும். இதாவது எவ்வளோக்கு எவ்வளோ ஊறுதோ அவ்வளோக்கு அவ்வளோ. நம்ம இப்போ செய்யறது வந்து ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே செஞ்சுருவோம். அது வரைக்கும் நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஊறட்டும். ஆனால் வந்து ஒரு சிலர்லாம் காலையில் ஊற வச்சு நைட்டு கூட செய்வாங்க. காலையில் ஊற வச்சுட்டு ஆஃபீஸ் போயிட்டு கூட நைட்டு வந்து கூட செஞ்சுப்பாங்க. அந்த மாதிரி கூட செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லா ஊறி ஜூஸியாக கிடைக்கும் நமக்கு. இப்போ இந்த நாலு பீஸு சிக்கனை வந்து சேர்த்து நல்லா வந்து பெரட்டி இந்த மசாலாலாம் கோட்டை வர மாதிரி நல்லா வந்து கலந்துக்கலாம். கலந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ சூப்பரான நம்மளோட இஃபா சிக்கனுடைய மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நல்லா ஒன் ஹவர் கழித்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ ரெண்டு ஹவர் கிட்டத்தட்ட நல்லா ஊறி இருக்கு. ஊறினதை வந்து எப்படி வறுக்கலான்னு பார்க்க போகிறோம். அதுக்கு வந்து நல்லா ஒரு அகலமான கடாயை எடுத்துக்கோங்க. நான்ஸ்டிக் கடாயாக இருந்தால் இன்னும் நல்லாயிருக்கும். அதில் வந்து கொஞ்சம் ஒரு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு இந்த மசாலாவில் ஊற வச்சுருந்த இந்த லெக் பீஸ் வந்து எடுத்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது ஸ்லோலியே நல்லா செவக்கணும். எல்லா மசாலாவும் அது மேலேயே எடுத்து போட்டாச்சு. நல்லா போட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. நல்லா ஸ்லோவாக அப்படியே வந்து செவக்கட்டும். ஃப்ளேம் மட்டும் ஃபுல்லாக ஆக்கக்கூடாது. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு திருப்பி போட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ அந்த தந்தூரி ரெடி ஆகிட்டே இருக்கிறதுக்குள்ளே, இஃபா சிக்கன் ரெடி ஆகிட்டே இருக்கிறதுக்குள்ளே அதுக்குள்ளே நம்ம இதை ரெடி பண்ணிக்கலாம். ரெண்டு முட்டையோட ஒயிட் மட்டும் எடுத்துக்கலாம். எல்லோ கருவு வந்து எடுத்துடலாம். வேக வச்ச ஒயிட் கருவு மட்டும் எடுத்திருக்கேன். ஒரு மூணு பல்லு பூண்டு, பெரிய பல்லாக இருந்தால் மூணு பல்லு பூண்டு எடுத்திருக்கேன். சின்னதாக இருந்தால் ஒரு அஞ்சு ஆறு எடுத்துக்கோங்க. சீஸ் ஸ்லைஸ் வந்து ஒரு ரெண்டு ஸ்லைஸ் வந்து சீஸ் வந்து நான் எடுத்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்ட மாதிரி எடுத்துக்கோங்க. க்யூபாக இருந்ததுன்னா ஒரு ரெண்டு க்யூப் எடுத்துக்கோங்க. ஸ்லைஸாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கோங்க. தூளான இது இருக்கும் பாருங்கள், அது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இப்போ இது ரெண்டு இது வந்து எடுத்தாச்சு. இதுக்கு வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவு உப்பு, இதுக்கு சால்ட் உப்பு லைட்டாக வந்து சேர்த்துக்கலாம். ஒன் ஸ்பூன் அளவுக்கு நம்ம ஒயிட் சுகர் சேர்த்துக்கலாம். ஒயிட் சுகர் வந்து ஒரு ஸ்பூன்.
அளவு சேர்த்துட்டு ஆயில், குக்கிங் ஆயில் நீங்கள் எந்த ஆயில் வேணாலும் சேர்த்துங்க. உங்ககிட்ட ஆலிவ் ஆயில் இருந்தாலும் சேர்த்துக்குங்க. நான் வந்து குக்கிங் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. ஃப்ரெஷ் க்ரீம் இருந்ததுன்னா அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஃப்ரெஷ் க்ரீம் இல்லைன்னா நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிக்கோங்க. நான் ஃப்ரெஷ் க்ரீம் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பால் ஒரு கொஞ்சமாக ஒரு ரெண்டு கரண்டி, குழி கரண்டி சொல்லுவோம்ல, அந்த அளவு காய்ச்சி ஆற வச்ச பால் வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் மிக்சியில் நல்லா கிரைண்ட் பண்ணி கொண்டு வந்துடலாம். கொண்டு வந்துட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நமக்கு கிரைண்ட் பண்ணி கொண்டு வந்தது இந்த அளவு ரெடியாக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். நம்ம இது வெந்து திருப்பி போட்டு வெந்த பிறகு இது வந்து எப்படி சேர்க்கறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்மளோட சூப்பரான இஃபா சிக்கன் ரெடி ஆகிட்டே இருக்குது பாருங்கள். இப்போ வந்து இதை திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டு திரும்பியும் நல்லா வேக வச்சுக்கலாம். ஸ்பீடாக வச்சு வேக வைக்கலாம். ஆனால் மேலே வேகும், உள்ளே வரைக்கும் நமக்கு வேகாது. இது வேக எப்படி பார்த்தாலும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும். அந்த அளவுக்கு நம்ம நல்லா பொறுமையாக குக் பண்ணால் தான் நமக்கு ஹோட்டல் ஸ்டைலில் நமக்கு அந்த தந்தூரி கிடைக்கும். இப்போ இதை தட்டு போட்டு மூடி வச்சுட்டு திரும்பி வேக வச்சு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா சூப்பரான நம்மளோட இஃபா சிக்கன் ரெடி ஆகிட்டு இருக்கு. இப்போ மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த சீஸு மிக்ஸு, அதை வந்து நம்ம இந்த மாதிரி சிக்கன் மேலே சேர்த்துக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இதை சேர்த்துட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்படியே வந்து நம்ம தட்டு போட்டு மூடி வச்சிடணும். அதை நல்லா மெல்ட் ஆகி சூப்பராக நமக்கு ஜூஸியாக கிடைக்கும் பாருங்கள், ஒரு ஸ்மெல்லோட. அது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து செஞ்சு பாருங்கள். ஹோட்டலில் போயிட்டு வாங்கி ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணுறதோட நம்ம கையால் செஞ்சு சாப்பிடும்போது ஒரு சந்தோஷமும் இருக்கும். அதே மாதிரி ஹெல்த்தியாகவும் மனசுக்கு நிறைவாகவும் இருக்கும். நீங்கள் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ வந்து ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுருங்க. எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். நம்மளோட இஃபா சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக க்ரீமியாக நல்லா டேஸ்டியான இஃபா சிக்கன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.